அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் மூன்று நீத்தார் பெருமை இருபத்தி மூன்றாவது குறள். இருமை வகை தெரிந்து ஈண்டு அறம் பூண்டார் பெருமை பிறங்கிற்று உலகு. இம்மை மறுமை இரண்டின் கூறுகளை ஆராய்ந்து அறிந்து இவ்வுலகில் அறநெறியை மேற்கொண்டவரின் பெருமையே மிக உயர்ந்ததாகும். பிறப்பு வீடு என்னும் இன்ப துன்ப வகை கூறுபாடுகளை ஆராய்ந்து அறிந்து கொண்டு அந்த பிறப்பு அறுப்பதற்கான துறவறத்தை பூண்டவரது பெருமையே உலகத்தில் உயர்ந்ததாகும். நல் ஒழுக்கத்தை ஆபரணமாகக் கொண்டவர்கள் முனிவர்கள். அரசர் முதலிய எல்லோர் பெருமையிலும் துறந்தவர் பெருமையே உலகத்திலேயே உயர்ந்தது. இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று இம்மூன்று குறள்களால் நீத்தாரது பெருமையே எல்லா பெருமையிலும் மிக உயர்ந்தது என்று கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.